குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 9/7/2024 ராமநாதபுரம் மாவட்டம் பக்கத்தில் மீசல் கிராமத்தில் திரு முத்துமணி அவங்களுடைய இடத்துல மூன்றாவது பதிவு இன்றைய பொழுதில். இதை சொல்லாமல் இருக்க முடியல என்னால். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்ன குழந்தை எடுத்தடி வைக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு குழந்தை இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. அடி அனல் காற்று அடிக்குது, எல்லாம் காஞ்சி சருகாக இருக்குது. தூரத்தில் இருக்கிற பருத்திக்கு வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. பாலம் பாலமாக நிலம் பொழந்திருக்கு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு மழை. இது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழைன்னு? ஒரு மாதம்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
ஒரு மாதத்துக்கு முன்னே எத்தனை நாள் மழை பெஞ்சுது?
அது சும்மா ரொம்பலாம் மழை இல்லை.
லேசாக அந்த தரை நனைகிறது மாதிரி கொஞ்சம் ஒன்று மழை பெஞ்சிருக்கு.
அந்த அளவுக்கு தான்.
இதில் தென்னம்பிள்ளை வச்சு ஒரு ஆண்டு ஆகுது. தென்னம்பிள்ளை வச்சு ஒரு ஆண்டு, அதாவது குழந்தை அந்த குருத்து வரும்போது நம்ம விற்றுருவோம் தென்னம்பிள்ளை. நான் அப்படி தான் போடணும்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய வேர் ஓடி நிறைய இலைகள்லாம் விட்டு வைக்கக்கூடாது, சின்னதாக அந்த மண்ணிலேயே பிறந்தது மாதிரி அதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி கொடுத்த தென்னம்பிள்ளை இலை வந்து செத்து போச்சு. பாருங்கள், தெரியும், தெரியுதா பாருங்கள்.
அதுக்கப்புறம் அது தழுத்து வந்தது.
அந்த ஒரு இலை காஞ்சிச்சு, சாவ போகுது. அந்த நேரத்தில் என்ன செஞ்சார், அங்கே கூட்டுப்பனையில் செஞ்சதை பார்த்துட்டு வந்து மண்ணை எடுத்து ஜேசிபியை வச்சு மண்ணள்ளி போட்டார். சரிங்களா? அதுக்கப்புறம் துளிர் வந்துட்டுங்க அதுக்கு உயிர். ஏன்னா கீழ்ப்பகுதியில் தரையில் சூடே இல்லை, தப்பிச்சுட்டு துளிர் வருது பாருங்கள். எப்படி தரையை கிழிச்சிக்கிட்டு அதை எடுத்து கூட விடலை. என்ன சொல்கிறதுன்னு தெரில, பாவின்னு சொல்லாமான்னு அந்த வார்த்தை தகுன்னு நினைக்கிறேன். இந்த மண்ணை கொஞ்சம் எடுத்திருந்தா நேராக வந்திருக்கும். அது அப்படியே மண் போட்டு அமுக்கணத்தில் அந்த பக்கமாக போய் இந்த மண்ணை பிச்சுக்கிட்டு வருது பாருங்க. அது இங்கே பாருங்கள், அந்த மண்ணை தொலைச்சிக்கிட்டு வெளியில் வருது அது வாழணும்னு. செத்து போகிற நிலமையில இருந்ததுக்கு உயிர் வந்துட்டு. இது வந்து பனை, தென்னையும் பனையும் மாறி மாறி வச்சிருக்கிறாரு.
பனை.
பனையை போட்டிருக்கிறாரு, அதுக்கப்புறம் தென்னையை வச்சுருக்கிறாரு. தென்னை வந்துட்டுருக்குது. இதிலிருந்து தென்னை செத்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? அடுத்தது இந்த தென்னை இதோ வருது பாருங்கள்.
இருக்கு இருக்கு, அதில் இருக்கு.
இந்த கோடையில், அதாவது கோடையில் துளிர் வருது பாருங்கள் தென்னை.
இருக்கு இருக்கு.
அதாவது கட்டிலாம் எப்படி காஞ்சி கிடக்கு பாருங்கள். அந்த தொடி புழுதி கக்ஸா உனக்குன்னு சொன்னா பாருங்க, அந்த மாதிரி காஞ்சி கிடக்குது. அது உள்ளேருந்து செழிப்பாக அது என்னமோ தண்ணி ஊற்றி வளர்க்குறது மாதிரி வருது.
செழிப்பா.
ஆனால் எங்கே பார்த்தாலும் தண்ணியே இல்லை, வறண்டு கிடக்கு. ஓராண்டு, இன்னும் ஓராண்டு முடியல பாருங்கள். மூணே மூணு இலை தான் இருக்குது. இப்போ வச்சது அது எப்படி வருது பாருங்கள். இது மாதிரி வெயிலை பார்த்து நம்ம பயப்படுவோமா? மண் பயப்படுமா? செடி பயப்படுமா? எதுவுமே பயப்படாது. ஏன்னா அதோட வேர் இருக்கிற பகுதியை வெயில் தொடவே முடியல. அந்த மண்ணாலேயே அதுக்கு குளிர்ச்சி ஏற்படுத்திட்டோம். அந்த கட்டிகளை கடந்து அந்த வேர் பகுதியில் இருக்கிற ஈரத்தை சூரியனால் உறிஞ்சவே முடியல. பொலபொலப்பான கட்டி அடியில் உள்ள ஈரத்தை எடுக்கவே முடியல. கீழே பூமி குளிர்ச்சியாகவே இருக்குது, அதனால வாழுது. நம்மளுக்கு தெரிய வேண்டியதெல்லாம் எப்படி வாழ கற்றுக்கணுங்கிறது தான். எந்த சூழ்நிலையிலையும் தாக்கு பிடிச்சி எப்படி வெற்றியாளனாக மாறுறதுங்கிறது தெரிஞ்சால் தான் நம்ம வெற்றியாளனாகவே வாழ முடியும். வாழ்க்கையில் வாழுங்காலம் முழுவதும் போராட்டமாகவும் தோல்வியுமே நம்மளுக்கு விடையாக கிடச்சிதுன்னா அல்லது ஏதோ ஒன்றை சார்ந்தே வாழணும். வேளாண்மையை பொறுத்தளவில் இடுபொருளை சார்ந்து, இயற்கை உரங்களை சார்ந்து, அல்லது ரசாயன உரங்களை சார்ந்து, பூச்சி விரட்டிகளை சார்ந்தே வாழணும், உழவு கருவிகளை சார்ந்தே வாழணும் அப்படின்னு நம்ம நினைக்கும்போது வேறொருவரை சார்ந்து நம்முடைய வெற்றியை வடிவமைக்கும் போது நம்ம அவங்க பக்கமே சார்ந்து போகிறோம். பணத்தை சார்ந்து தான் வாழ்க்கை, பொருளாதாரத்தை சார்ந்து தான் வாழ்க்கை. கல்வி என்பது பணம் இருப்பவர்களுக்கு மட்டுமே, கல்வி தெரியாதவர்களுக்கு வாழ்க்கை இல்லை. உதாரணமாக பள்ளிக்கூடம் போகாதவனுக்கு வாழ்க்கை கிடையாது. இல்லை, எல்லோருக்குமே பாதுகாப்பான வாழ்க்கை உண்டு, பாதுகாப்பான உணவு உண்டு. விரும்பினா படிக்கலாம், விரும்பலைன்னா பள்ளிக்கூடம் போகாமல் வாழலாம் சந்தோஷமாக. கல்வி என்பது பொய் அல்ல, அவசியம் இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதுக்காக பிறந்த ஒருவனுக்கு பாதுகாப்பாக வாழ்க்கை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அல்லது போலவே மனிதர்கள் மேம்பட்ட அறிவாக இருக்காங்கிறதுக்காக மற்ற உயிர்களுக்கு இந்த பூமியில் வாழறதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது போலத்தான் இதுவும். சரியா? கல்வி கண் போன்றது அது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அதுதான் உண்மையான கண். அது போலவே இந்த வேளாண்மையில் வந்து இடுபொருளை கொண்டு வந்து வச்சு அது இருந்தால் தான் இதை சார்ந்து தான் வாழணும், இது இல்லாட்டினா வாழ முடியாது அப்படின்னு வேளாண்மையை சொல்லி கொடுக்கறதும், அல்லது வேளாண்மை செய்கிறவங்களை அவன் வேளாண்மைங்கிறதுலேருந்து அவனை தனியாக வெளியில் கொண்டு வந்து இடுபொருட்களை நோக்கியும் பணத்தை நோக்கியும் நீரை நோக்கியும் அவனுடைய வாழ்நாள் பூரா போராட வைக்கிறதும் ஒரு சரியான வேளாண்மை கல்வியாங்கிறதே எனக்கு தெரியல. சரியா? தனக்குத்தானே வளத்தை உருவாக்கி கொள்வது மாதிரி கோடையை நீரையும் பொழிகின்ற மழையையும் எரிக்கின்ற வெயிலையும் தாக்கு பிடித்து தன்னை வாழுகின்ற மாதிரி சூழலை வடிவமைத்து பயிர்களுக்கு கொடுக்கறது தான் ஒரு உழவனுடைய முதல் கடமை. நீரை உருவாக்குவது, நீர் இல்லாத கோடை காலங்களில் தாக்கு பிடிக்கும் திறனோடு வாழுகின்ற வகையில் பயிர்களை வடிவமைப்பது. கோடையையும் அது பயன்படுத்தணும், மழைக்காலத்தையும் பயன்படுத்தணும். அந்த மாதிரி நிலம் தனக்குத்தானே தனக்கு வேண்டிய உரங்கள் தானாக வாழ்ந்து முடிஞ்சு செத்து போகுது பாருங்கள், மடியுது பாருங்கள். அதெல்லாம் காலம் சந்தோஷமாக வாழ்ந்து முடித்த பிறகு இறந்த பிறகு அது எருவாகுது இந்த மண்ணுக்கு. அது அது பிறந்ததனுடைய நோக்கம் நிறைவடையுது. அது போலவே மிக பெரும் அளவில் இந்த குப்பைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன ஆகும், அழிக்க முடியாத வளமாக உருமாறும். வளத்தை ஒரு பூமி தனக்குத்தானே உருவாக்கி கொள்கிறது. களைகளின் வழியாகவும் எரிக்கின்ற வெயிலின் வழியாகவும் மண்ணிலே உருவாக்கி கொள்கின்றது. களைகளின் வழியாக எருவை உருவாக்கி கொள்கிறது. மண்புழுக்களையும் நுண்ணுயிர்களையும் பொழிகின்ற நீரை கொண்டு மண்ணுக்கு உள்ளே உருவாக்கி கொள்கிறது. இப்படிலாம் நம்ம படிக்க ஆரம்பித்தோம்னா வேளாண்மை சொர்க்கமாக இருக்கும், சுகமாக இருக்கும். வேளாண்மை நம்மளை வேலை வாங்காது. சரியா? நன்றி, வணக்கம். மீண்டும் தமிழர் வேளாண்மையை புரிந்து கொள்ள முயற்சிப்போம். ஒரு காலத்தில் வந்து இந்த மாதிரி உரமெல்லாம் பஞ்சகவியாக பூச்சி விரட்டிலாம் அடிச்சிட்டுலாம் வேலை செய்யலை. தமிழ்நாடு முழுவதும் வேலை விளைஞ்சுது. மண் தோன்றி அப்போல்லாம் கோடை காலத்தில் கோடை காலம் எரித்து தான் கொட்டுச்சு. அதையெல்லாம் கடந்து மழைக்காலத்தில் பெய்கிற நீரை கொண்டே 6 மாதம் நெல் 2 மாதம் நெல்லாம் விளைஞ்சுதே.
இப்போ ஏன் விளையில கேட்டால் மக்கள் தொகை அதிகமாகிடுச்சுன்னு சொல்லுவாங்க, வேறு ஏதேதோ காரணங்கள் சொல்லுவாங்க. அதை ஒத்துக்கவே மாட்டாங்க இவங்க. அதை ஒத்துக்கிட்டால் தான் நம்ம ஏன் அதை மாதிரி முயற்சிக்கல, அது மாதிரி ஏன் இப்போ விளைய வைக்க முயற்சிக்கக்கூடாதுங்கிற இடத்துக்கு நோக்கி போகவே நம்மளை அனுமதிக்கவே மாட்டாங்க. முதல்ல ஏதாவது போட்டு விளைய வை, செஞ்சு விளைய வை, இன்றைக்கே விளைய வை, நிரந்தரமாக ஒன்றுமே போடாமல் விளைய வைக்க முடியுமாங்கிற சிந்தனையை கூட ஏற்படுத்த நிறைய நண்பர்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க தயாராக இல்லை. அதிலிருந்து தமிழர் வேளாண்மை என்ற போர்வையில் நாங்கள் மாறுகிறோம். மீண்டும் அந்த உண்மையான தமிழர் வேளாண்மையை கொண்டு வர முயற்சி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.